ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு 8 வயசு சிறுவன் கடை வீதியில் இருந்த கடைக்காரர்கிட்ட போய் 1 ரூபா காசை காமிச்சு, உங்கள் கடையில் கடவுள் இருந்தால் 1 ரூபாய்க்கு கிடைப்பாரான்னு கேட்டான். அவன் கையில் இருந்த நாணயத்தை தட்டி விட்ட கடைக்காரர் அவனை அங்கேருந்து துரத்தி விட்டுட்டார். அந்த சிறுவனும் அந்த நாணயத்தை எடுத்துட்டு ஒவ்வொரு கடையாக போய் 1 ரூபாய்க்கு கடவுள் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். எல்லா கடைக்காரர்களும் அவனை திட்டி விரட்டி விட்டுட்டா. ஆனாலும் அவன் கொஞ்சம் கூட மனசு தளராமல் அங்கே இருந்த ஒரு பெரிய கடைக்கு போய் கடை உரிமையாளர்கிட்ட உங்கள் கடையில் கடவுள் இருந்தால் 1 ரூபாய்க்கு வேணும்னு கேட்டிருக்கான். அந்த கடைக்காரருக்கு கோபம் வந்து அவனை இழுத்துண்டு போய் வெளியில் தள்ளி விட்டுட்டார். அவர் தள்ளிவிட்ட வேகத்தில் அவன் அந்த பக்கமாக வந்துட்டு இருந்த ஒரு விலையுயர்ந்த சொகுசு கார் முன்னாடி போய் விழுந்தான். நல்ல வேளை அடி எதுவும் படலை. அந்த கார்ல இருந்து ஒரு பெரியவர் இறங்கி அந்த சிறுவனை பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டார். அந்த சிறுவன் நடந்ததையெல்லாம் சொல்லி தன்கிட்ட இருந்த 1 ரூபாய் நாணயத்தை காமிச்சு, உங்ககிட்ட கடவுள் இருந்தா எனக்கு 1 ரூபாய்க்கு கொடுப்பீங்களான்னு கேட்டான். அதுக்கு அந்த பெரியவர், 1 ரூபாய்க்கு கடவுளை வாங்கி அதை வச்சுட்டு நீ என்ன செய்ய போறேன்னு கேட்டார். அதுக்கு அந்த சிறுவன், எனக்கு எல்லாமே என்னோட அம்மா தான், சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து தாலாட்டு பாடி என்னை தூங்க வைக்கிற வரைக்கும் என் அம்மா தான். இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கா. மருத்துவர்கள்லாம் உங்கள் அம்மாவை கடவுளால் தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டா. அதனால தான் என்கிட்ட இருந்த 1 ரூபாய்க்கு கடவுள் கிடைப்பாரான்னு தேடின்னு இருக்கேன்னா. அதுக்கு அந்த பெரியவர், உனக்கு 1 ரூபாய்க்கு கடவுளை நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி அதை ஒரு உரையில் போட்டு கொடுத்து, இதை கொண்டு போய் உன் அம்மா அனுமதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனையில் ஒரு குறிப்பிட்ட டாக்டரோட பேரை சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுன்னு சொல்லி அனுப்பி வச்சார். அந்த சிறுவனும் நேராக மருத்துவமனைக்கு போய் அந்த மருத்துவரை பார்த்து அந்த உரையை கொடுத்தான். அதை பிரித்து பார்த்த மருத்துவர் அந்த மருத்துவமனையோட நிறுவனர் தன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை பார்த்து அதிர்ந்து போய் உடனே அந்த தாய்க்கு தீவிர உயர்தர சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணி அந்த சிறுவனோட தாயை காப்பாத்திட்டார். முக்கிய மருத்துவர்கள் புடைசூழ அந்த மருத்துவமனையோட நிறுவனர், அதாவது அந்த சிறுவன் பார்த்த அந்த பெரியவர், உயிர் பிழைச்ச அந்த தாயை பார்க்க வந்தார். அவளை பார்த்ததும் அந்த தாய் மருத்துவ செலவை பற்றி நினச்சி என்ன ஆகுமோங்கிற பயத்தில் உறைஞ்சு போயிருந்தா. அந்த பெரியவர் அந்த ஏழை தாய்கிட்ட, கவலைப்படாதீங்க, உங்கள் சிகிச்சைக்கான எல்லா தொகையையும் உங்கள் புள்ள கட்டிட்டான் அப்படின்னார். இதை கேட்டதும் அந்த தாய் அதிர்ந்து போய் தம் பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த தன்னோட பிள்ளைய பார்க்குறா.
அதுக்கு மேலே தொடர்ந்த பெரியவர், செலவு போக மீதி பணத்தை உங்கள் மகனை படிக்க வைக்கிறது மூலம் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னார். அந்த தாய் ரொம்ப பயந்து போய் அந்த பெரியவர்கிட்ட காரணத்தை கேட்டப்போ, உங்கள் மகனோட கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையும் கடவுளை பெற்றே தீருவேங்கிற விடாமுயற்சியும் தான் இந்த சேவை செய்யறதுக்கு காரணம்னு சொன்னார். மனசில் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் ஒரு ரூபாய்க்கு கூட கடவுள் கிடைப்பார். நம்பிக்கை தான் முக்கியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.